தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கன்னியாகுமரி, தொகுதி கன்னியாகுமரி, வாக்காளர்கள் மூன்று லட்சத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரும் நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக எங்களிலே கிரியை செய்ய வல்லவரும் ஆண்டவரே, நினைவு கிட்டாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் எங்களுக்காக செய்து முடிக்கிறவரும் ஆண்டவரே, எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை அருளுகிறவரும் ஆகிய நல்ல கர்த்தர் அப்பா, உம்முடைய சமூகத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தெய்வ ஆவியானவர் ஆண்டவரே அப்பா, எங்களை நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தல் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆளுகை உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வாக்காளர்களும் வாக்களிக்க ஆண்டவரே அப்பா தடைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி போடுங்க. ஆண்டவரே, நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவு ஆண்டவரே தமிழ்நாட்டில் நடக்க ஆண்டவரே ஏற்ற சூழ்நிலைகளை ஏற்ற விழிப்புணர்வுகளை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் பரிசுத்த நாமத்தை தேவனாகிய கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மாலே கூடும், உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த தேர்தலில் தலைவர்கள் கொடுக்கிற வாக்குறுதிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு வாக்குறுதியையும் மக்களிடத்தில் நேர்த்தியாய் கொண்டு போய் சேர்க்கப்படவும் ஆண்டவரே, ஒவ்வொரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற தேவையான ஆண்டவரே கிருபையும் ஞானமும் இவர்களுக்கு அருளப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்பொழுதும் ஆண்டவரே ஞானம் நிறைந்த ஆலோசகர்களால் சூழப்படட்டும். எல்லா விதமான ஆண்டவரே உலக ஆசைகள், பரிதானங்கள், சட்டவிரோதமான காரியங்களுக்கு எங்கள் தலைவர்களை தேவனாகிய கர்த்தர் தூரமாக்கி உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும், சுகாதாரம் மேம்படுத்தப்படட்டும், பெண்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, திரளான ஜனங்கள் கடந்து வந்து ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள ஆண்டவரே வழிவாசல்கள் திறக்கப்படட்டும். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்பெடும் வழி நடத்தும். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.